அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கராங்க. உங்களுக்கு கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே பிஏபி பாசன வசதியோடய அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, 100% வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக ஜலமூலம் இழுத்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் நீங்கள் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும். நீங்கள் ஆவரேஜாக எடுத்திங்கன்னா ஏக்கரா 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இது 50 சென்ட் ஒரு ஏக்கரா நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம லேண்ட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2 பெரிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குங்க. உங்களுக்கு Udumalai to Palladam main road பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் வரும். அருமையான பூமி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக ஒரு பூமி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ண வேண்டாம். எதுக்கு வேணாலும் ஆகுங்க. நாம் தோப்பு பண்ணிக்கலாம், ஒரு கம்பெனி போடலாம், எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல் ஆகுங்க. மல்டி பர்பஸ் லேண்டுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.